சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படியே ரஷ்யாவுடைய விஷயத்தை பார்த்துடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மும்முரமாக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அமெரிக்கா இந்த பக்கம் காசா விஷயம், இந்த பக்கம் காசா விஷயம், நாம் விரும்பின மாதிரியே என்ன ஆயிட்டு இருக்குது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. லெபனான் உள்ள வந்துட்டாங்க, அடுத்தது ட்ரம்ப் வந்தால் ஈரானும் உள்ள வந்துருவாங்க, சிரியாவையும் கிட்டத்தட்ட வந்து போட்டு தள்ளிட்டோம், அதையும் அப்படியே உள்ள இழுத்துடலாம். பத்தாவதுக்கு ஏமன்ல வந்து தினமும் வந்து சண்டை இருந்துக்கிட்டு தான் இருக்குது, மாத்தி மாத்தின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம வந்து ஆரம்பிச்சு வச்ச சண்டை நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆனால் சண்டை முடிஞ்சிருமோ அப்படிங்கக்கூடிய பயத்துல அமெரிக்கா வந்து பார்த்தா உக்ரைனுக்கு நிறைய பர்மிஷன்லாம் கொடுத்து நீங்க ரஷ்யாவை இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு தூண்டி விட்டதுல இப்ப அவங்களும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பர்மிஷன் கிடைச்சி நீண்ட தூர ஏவுகணையை அடிக்க போறதா சொன்னவங்க இப்ப அடிச்சுட்டாங்க. அடிச்சதுல வந்து பார்க்கும்போது ஒரு ஆறோ இல்லை ஏழோ ஏவி இருக்காங்க முதல் கட்டமா. அதுல ரஷ்யா என்ன பண்ணிருக்குன்னா எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் உடைந்த பாகங்களோடு அதை அட்டாக் பண்ணிருச்சு. பண்ணதுக்கு பிறகு கூட உடைந்த பாகங்களோடு அவங்களுடைய ஒரு இராணுவ தளத்துல விழுந்து அது ரொம்ப வந்து தீப்பரவலா ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் எதுவும் வந்து ஒரு பொருள் செலவோ இல்லை வந்து உயிர் செலவோ இல்லாம வந்து தப்பிச்சிருக்காங்க. ஆனா இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுடைய அணு ஆயுத இதெல்லாம் வந்து மாத்தி இப்ப கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு புட்டின் அவர்கள். ஏன்னா இதுவரையும் வந்து இந்த போர் நடந்துட்டு இருந்தாலும், அங்க ஒரு மூணு வருஷமா நடந்துட்டு இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஒரு ஒரு வருஷமா நடந்துட்டு இருந்தாலும் சரி, அணு ஆயுதங்கிற விஷயம் மட்டும் ஈரானோ இல்லை இஸ்ரேலோ அமெரிக்காவோ ரஷ்யாவோ யாருமே வந்து பேச மாட்டாங்க. வச்சிருந்தாலும் கூட ஈரான் வந்து நான் வந்து அணு ஆயுதத்தை போடுவேன்னு சொல்ல மாட்டாங்க, இஸ்ரேல் வந்து நான் போய் அங்க போய் போட போறேன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரிதான் வந்து ரஷ்யாவும் வச்சிருக்காங்க, அதே தான் வந்து அமெரிக்காவும் வச்சிருக்காங்க. அந்த அமெரிக்கா வந்து உக்ரைனுக்குலாம் கொடுக்கலாம் இல்லை, அதே மாதிரிதான் வந்து ரஷ்யா வச்சிருக்காங்க. இருந்தாலும் எல்லாரும் வந்து அதை பத்தி பேசாம இருந்த நிலைமையில இப்ப இன்னைக்கு வந்து புட்டின் அவர்கள் வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்து, நீங்க எப்படி வந்து அணு ஆயுதம் உள்ள ஒரு அமெரிக்கா எங்களுக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்தை நீங்க செய்யலாம், ஏன்னா எங்க மேல வந்து விழுந்த ஏவுகணையுடைய சாம்பிள்லாம் எடுத்துட்டோம், எல்லாமே அமெரிக்கான்னு போட்டிருக்கு, மேட் இன் அமெரிக்கா, அமெரிக்காவுடைய ப்ராடக்ட் தான், அதனால முடிஞ்சு போச்சு. எங்கள்கிட்ட வந்து அடிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னா எங்களுடைய அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம், அதுதான் எங்களுடைய ரூல்ஸா இருந்துச்சு. ஆனா இப்ப அதெல்லாம் கிடையாது. அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாட்டுடைய உதவியோட அவங்க பண்ணிட்டாங்க, அதனால நாங்க அணு ஆயுதத்தை எடுக்க போறோம்னு சொல்லிட்டு அவங்களும் இப்ப ரஷ்யா வந்து சொன்னனால ரொம்ப பரபரப்பா நியூஸ் போட்டாவே போதும் அதிகமாக ரஷ்யாவுடைய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பெரிய மாற்றங்களை நமக்கும் கொடுத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில அன்றாட செலவுகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அது இல்லாம இது வந்து ஈரான் விஷயத்திலும் நிறைய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ரஷ்யா வந்து இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஈரான் வழியாகவும் நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சிரியாவில் வந்து நிறைய வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இராணுவத்தெல்லாம் கட்டி அங்கிருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஈரானோடு சேர்ந்து சிரியாவோடு சேர்ந்து இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு அங்கே வந்து பார்க்கும்போது அமெரிக்கா வந்து ரஷ்யாவுக்கு எதிராக செஞ்சதுனால ரஷ்யா அப்படியே வந்து ஈரானுடைய உதவியோட இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நம்ம எப்பவுமே காசாவை பத்தி மட்டும் தான் பேசுவோம், உக்ரைன் விஷயம் நமக்கு வந்து நம்ம பேசினதே கிடையாது. ஆனா இந்த ரெண்டு நாளா பார்க்கும்போது அணு ஆயுத லெவலுக்கு வரும்போது என்ன ஆகும்னா இந்த பக்கம் பிரச்சனையும் என்ன ஆகும், ரஷ்யா மட்டும்தான் வந்து அணு ஆயுதம் போடுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஈரானும் அணு ஆயுதத்தை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்பாங்க, பார்க்குறவரையும் பார்த்து போட்டு அவங்களும் கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். இது அப்படியே வந்து ஆயுத சண்டையா இல்லாம அணு ஆயுத சண்டையா போயிருமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. இது முதல் விஷயமா. அடுத்து அப்படியே வந்து பார்த்தா இன்னைக்கு ஏமன்ல இருந்து ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. எதை பத்தின்னு பார்க்கும்போது துருக்கியுடைய கப்பலவையே அடிச்சிருக்காங்க. துருக்கியுடைய கப்பலை இதுவரையும் அவங்க அடிச்சதே கிடையாது. ஆனா ஏன் இந்த தடவை அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நேரடியா வந்து பேசும்போது நாங்க காசாக்கு சப்போர்ட்டு, பாலஸ்தீனத்துக்கு தான் உதவி செய்யறோம், இஸ்ரேலோட உறவை முறிக்கிறோம்னு சொல்லிட்டு மறைமுகமா பொருளை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை பொதுமக்கள் கண்டுபிடிச்சாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய ஒரு வார நியூஸ்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் சொல்லியிருக்குமா. அதனால இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏமனு, நீங்க எங்கள்கிட்ட வந்து நல்லவங்களாட்ட வேஷம் போட்டு எங்கள்கிட்ட என்ன பண்றீங்க, பர்மிஷன் வாங்கிக்கிறீங்க. யாரெல்லாம் வந்து காசாவுக்கு சப்போர்ட்டோ அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா கப்பலை வந்து போகிறதுக்கு வந்து அவங்க விட்டுறாங்க, கண்டுக்கிறது கிடையாது. சரி இவங்க காசாவுடைய ஆதரவாளர்னு சொல்லி விட்டுறாங்க. விட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, துருக்கி அதவே பயன்படுத்தி செங்கடல்லையே பொருளை கொண்டு போய் இஸ்ரேலுக்கு சேர்த்திட்டு இருந்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தப்பான காரியம். அதை தான் இன்னைக்கு கண்டுபிடிச்சு என்ன பண்ணிருக்காங்க, துருக்கியுடைய கப்பலையே வந்து அடிச்சிருக்காங்க. அதனுடைய ஓனர் வந்து துருக்கியை சேர்ந்தவரா இருந்திருக்காரு. அது வந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பலா இருந்திருக்கு. அப்படிங்கும் போது வந்து இன்னி துருக்கி என்ன பண்ணுவாங்க, விழித்து கொள்வாங்க, நம்ம அசிங்கப்படக்கூடாது, யார் சொன்னாலும் பரவாயில்ல, ஏமனே அடிச்சு இவங்க வந்து துரோகிகள் தான், இவங்க துரோகி வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு காமிச்சு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காகயாவது இன்னி வந்து அந்த வேலைகளை எல்லாம் தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. துருக்கி இப்படி ஒரு காரியத்தை இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அது இல்லாம குர்திஸ் சைட்ல வந்து பார்க்கும்போது அங்கேயும் சரியான சண்டைகளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. சொல்லாம வந்து போர் செய்யறாங்கன்னு தான் சொல்லணும். என்னடா பண்ணியிருக்காங்க இந்த ஒரு வாரம்னு பார்த்தா பல இடங்கள்ல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. குர்தீஸ் மக்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தீவிரவாத வேலைகள்ல ஈடுபடுறவங்க. ஆனாலும் அங்கேயும் நிறைய மக்கள் இருந்தாலும் பொதுமக்களும் இருந்துட்டு இருப்பாங்கல்ல, அவர்களுடைய வீடுகள் அவர்களுடைய நிலையங்கள்னு சொல்லி நிறைய வந்து பார்த்தா துருக்கி அட்டாக் பண்ணியிருக்காங்க. அறிவிக்காத ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு துர் துருக்கி வந்து குர்தீஸை வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அப்படி ஒரு பக்கம் வந்து சண்டை போயிட்டு இருக்கு. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்துட்டோம்னா இப்ப லெபனான்ல இன்னைக்கு என்ன வந்து ஒரு பெரும் பிரச்சனை வந்திருக்குன்னு பார்க்கும்போது தொடர்ந்து யூனிஃபில் ஆட்களை வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்து பார்க்கும்போது அங்கிருந்து நாங்கள் வெளியேற மாட்டோம்னு ஒரு சில நாடுகள் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இத்தாலியிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா லெபனானுடைய போராளி குழுக்களும் வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிறாங்களா, இல்லை இது உண்மையா நடந்துச்சா, மிஸ்டேக்கா நடந்துருச்சா, இல்லை வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அப்படி பேசுறாங்களா அப்படிங்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அதுல ஒளிஞ்சிருக்குது.
ஆனா வந்து யூனிஃபில் ஆட்கள் எல்லாம் இத்தனை நாளா லெபனானுடைய போராளி குழு வந்து அட்டாக் பண்ணாம இருந்திருக்காங்க. இதுவரை யூனிஃபில் ஆட்கள் வந்து லெபனானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு புது கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆனா அதை நம்ம என்ன பண்ணுவோம், பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். முதல் கட்டமாக வரக்கூடிய தகவலை வச்சு நம்பவே முடியாது. அப்படியே இன்னொரு தகவல் வந்திருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தா பிரான்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காசாக்குள்ள இஸ்ரேலோடு படையாக உள்ள போயிருக்காங்க. பிரான்ஸுக்கும் காசாவுக்கும் சம்பந்தமே இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய படையை உள்ளக்குள்ள அனுப்பக்கூடாது. ஆனாலும் பிணைக்கைதிகள்லாம் தேடுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய படையை அனுப்பியிருக்காங்க. இப்ப அனுப்புனதெல்லாம் சரி, அனுப்புனது யாருன்னு பார்க்கணும்ல. முதல்ல பிரான்சுடைய அதிபர் என்ன சொல்லிட்டு இருந்தார், மேக்ரோன் அவர்கள், எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்மந்தம் இல்லை, இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை பண்ணுது, இஸ்ரேலை நாங்க கண்டிக்கிறோம், காசா மக்கள் பாவம், லெபனான் மக்கள் பாவம்ட்டு இருந்தாங்களே. இத்தனையும் பேசி போட்டு நீங்க எப்படி வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடாது, ஆயுத கண்காட்சியில நாங்க வந்து உங்களை விட மாட்டோம், பொருளை கொண்டு வந்து நீங்க வைக்கக்கூடாதுன்னுலாம் வந்து இஸ்ரேலுக்கு முடக்கடி போட்டுட்டு நாங்க வந்து உங்களை வந்து எங்களுடைய ஸ்போர்ட்ஸ்ல இருந்து கூட விளக்குறோண்டாங்க. இத்தனையெல்லாம் பேசி போட்டு இஸ்ரேலோடு சேர்ந்து நீங்க காசாக்குள்ள படையை அனுப்பியிருக்கீங்கன்னா அப்ப வெளிப்படையா சில வார்த்தைகளை சொல்லிட்டே இந்த துர்க்கி ஆகட்டும், அதே மாதிரி இந்த பிரான்ஸ் ஆகட்டும், இவங்களா ஓட்டிட்டு இருக்காங்க. வெளிப்படையா உறவை கட் பண்றோம், இவங்களை நாங்க என்ன பண்றோம், ஒதுக்கி வைக்கிறோம்லாம் பேசி போட்டு இப்படி மறைமுகமா செஞ்சுட்டு இருந்தா அப்புறம் இவங்க ஒதுக்கி வச்சா என்ன, ஒதுக்கி வைக்காட்டினா என்ன, அப்படி ஒரு நிலைமை தான் வந்து ஏற்பட்டிருக்கு. இது ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான். பிரான்ஸுடைய படைகள் உள்ள போறது, அமெரிக்காவுடைய படைகள் உள்ள போறதுன்னு சொல்லிட்டு அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலை தவிர அவங்க கூட நிறைய பேர்த்த வந்து இவங்க சேர்த்திட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் போய் காசாக்குள்ள அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நமக்கு தெரியும், ஒரே நேரத்துல ஒரு ஏழு பிணைக்கதிகள்லாம் புடிச்சிட்டு வந்தாங்கன்ட்டு. அந்த சமயத்துல அங்க இருநூறுக்கும் மேற்பட்ட மக்களை என்ன பண்ணாங்க, அழிச்சிட்டாங்க. அத்தனைக்கும் காரணம் யாருன்னு பார்க்கும்போது அப்ப வந்து அமெரிக்கா பெருமையா பேசினாங்க, இந்த ஆப்ரேஷனுக்கு காரணமே நாங்க தான், நாங்க தான் இது கூட இருந்தோம், துணை நின்று நாங்க செய்து கொடுத்தோம், பின்புலமாக இருந்தோம்லாம் சொல்லி தங்களுடைய படை இஸ்ரேலோட படையோடு சேர்ந்து தான் காசாக்குள்ள அப்படி ஒரு அழிவை ஏற்படுத்தினாங்கன்னு பெருமை பேசிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களாம் என்ன பண்றாங்கன்னா அடுத்தடுத்த படைகள்லாம் சேர்ந்து உள்ள போயிட்டு இருக்காங்க. கேட்டா அங்க இருக்கிறவங்கள வந்து ஒளிஞ்சு வாழ்றாங்கன்னு சொல்லுவாங்க. சண்டையே இவங்களுக்கும் அவங்களுக்கும் தான். ஆனா கூட என்ன பண்ணிக்கிறாங்க, இஸ்ரேலு பல நாடுகளை சேர்த்திட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்து பார்க்கும்போது பாலஸ்தீன் அமைப்பு வந்து கண்டிச்சிருக்காங்க, விதிமுறைக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம வந்து லெபனானுடைய போராளி குழு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அவங்க இன்னைக்கு வந்து ஐஃபா, ஏக்கர், டெல்லவியூன்னு சொல்லிட்டு முக்கியமான பகுதிகள் இருக்கு பாருங்க. அதாவது இஸ்ரேலுடைய இருதயமே இதுதான், இதுதான் வந்து ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த மூன்று பகுதிகளை நோக்கி சரியான அடி அடிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து பன்னெண்டு முறை வந்து ஒரே நேரத்துல அடிச்சிருக்காங்க. அது வந்து உச்சக்கட்ட அடின்னு சொல்றாங்க. பன்னெண்டு முறையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எண்ணிக்கை ஜாஸ்தி. பன்னெண்டு முறையில ஒவ்வொரு தடவையும் எத்தனை போச்சு அப்படிங்கிறது தெரியாது ஏவுகணைகள். அது இல்லாம இருபத்தி ஏழு ட்ரோன் அட்டாக்கிங் பண்ணியிருக்காங்க. இவங்க தொடர்ந்து வந்து பார்த்தா ட்ரோன்கள், பேலிஸ்டிக்கு, இன்னும் வந்து பார்க்கும்போது நிறைய மிசைலுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருக்கிறாங்க.
தலைவர்கள்லாம் அவங்க சொல்றது என்னன்னா, இஸ்ரேல் எங்கள்கிட்ட இப்ப சமாளிக்க முடியாத நிலைமையில தடுமாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. பத்தாவதுக்கு எங்களை வேற வந்து என்ன பண்றாங்க, நாங்க ராக்கெட் லான்ச்சர்லாம் வந்து போடக்கூடிய இடத்தெல்லாம் அழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. அப்படிலாம் அழிச்சிருந்தோம்னா இப்ப நீங்க அடியே வாங்கியிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.